வணக்கம், நான் டாக்டர் கஞ்சன் பாரதம். நீங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்று இந்த வீடியோவில் நான் நீங்கள் அனைவருடன் பேக்கிங் சோடாவின் கிட்னி நோயாளிகளுக்கு என்னென்ன பயன்கள் இருக்கலாம் என்பதை கூறப்போகிறேன். எனவே வீடியோவை தொடங்கலாம். நீங்கள் அனைவருக்கும் தெரிந்தது போல கிட்னி எங்கள் உடலின் ஒரு முக்கிய உறுப்பாகும். கிட்னியின் வேலை எங்கள் உடலில் உள்ள அனைத்து கழிவு பொருட்களை திலாதி விஷத்தை வெளியேற்றுவது. ஆனால் எங்கள் கிட்னி ஏதாவது காரணங்களால் தனது செயல்பாட்டை இழக்கும் போது அல்லது சரியாக செயல்பட முடியாத போது அது இவ் விஷத்தை எங்கள் உடலிலிருந்து வெளியேற்ற முடியாது. இதனால் எங்கள் சில முக்கிய அளவுகள் அதிகமாக காணப்படுகின்றன. உதாரணமாக கிரியேட்டினின், இரத்த யூரியா மற்றும் பொட்டாசியம். மேலும் பல நோயாளிகளுக்கு பாஸ்பரஸ் அளவும் அதிகமாக காணப்படுகிறது. கிட்னியின் வேலை எங்கள் அடிப்படை பொருட்களை மட்டும் வெளியேற்றுவது அல்ல. கிட்னியின் ஒரு வேலையாக எங்கள் ஆசிட் பேஸ் சமநிலையை சமநிலைப்படுத்துவது. ஆனால் எங்கள் கிட்னி சரியாக செயல்பட முடியாத போது எங்கள் இரத்தத்தில் ஆசிட் அளவு அதிகரிக்கிறது. அதாவது எங்கள் இரத்தத்தில் ஆசிட் அளவு அதிகரிக்கும் போது அதை மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் என்று அழைக்கிறோம். இப்போது எங்கள் கிட்னி வேலை செய்யவில்லை, மேலும் எங்கள் ஆசிட் முழுமையாக வெளியேற்றப்படவில்லை. எனவே இதனால் உங்கள் உடலில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் ஏற்படும். மெட்டபாலிக் ஆரம்பிக்கும் போது உங்கள் கிட்னி முந்தையவாறு வேலை செய்யவில்லை. எனவே கிட்னிக்கு மேலும் அதிக சேதம் ஏற்படுகிறது. இதனால் கடந்த மாதம் எங்கள் கிரியேட்டினின் அளவு 6 இருந்தது. அடுத்த மாதம் நாங்கள் அறிக்கையை சரிபார்க்கும் போது அது மீண்டும் அதிகரித்துள்ளது அல்லது அது 5 ஆக அல்லது ஆக உயர்ந்துள்ளது. மேலும் எங்கள் இரத்த யூரியா க்கும் அருகில் இருந்தது, தற்போது க்கும் அருகில் உள்ளது. எனவே இதன் நேரடி அர்த்தம் உங்கள் இரத்தத்தில் ஆசிட் அளவு அதிகரித்துவிட்டது.
கிட்னி சரியாக வேலை செய்யாததால் இரத்தத்தில் ஆசிட் சேர்க்கப்படுகிறது மற்றும் இரத்தத்தின் pH அளவு அதிகரிக்கிறது. இப்போது உடலில் மெட்டபாலிக் ஆசிடோசிஸ் எப்படி தெரியும்? தொடங்கிவிட்டது. அதற்காக ஒன்று சோதனை நடத்தப்படுகிறது. அதை சோடியம் பை கார்பனேட் என்று அழைக்கிறார்கள். சோடியம் பை கார்பனேட்டின் மதிப்பு 21 முதல் 28 வரை இருந்தால் இதன் பொருள் மெட்டாபாலிக் ஆசிடோசிஸ் உங்கள் மீது தொடங்கவில்லை என்பதாகும். ஆனால் உங்கள் சீரம் பை கார்பனேட் சோதனை அறிக்கையில் இது 20க்கு கீழே இருப்பதாக காணப்பட்டால் இதன் பொருள் மெட்டாபாலிக் ஆசிடோசிஸ் தொடங்கிவிட்டது.
உங்கள் கிட்னிக்கு முன்பே காயம் ஏற்பட்டுள்ளது. மெட்டாபாலிக் ஆசிடோசிஸ் தொடங்கும் போது உங்கள் கிட்னியில் மேலும் காயம் ஏற்படலாம் மற்றும் உங்கள் ஆர்வம் அதிகரிக்கலாம். இப்போது நமக்கு இரத்தத்தை நியூட்ரலைஸ் செய்ய வேண்டும். அதற்கு எப்படி நியூட்ரலைஸ் செய்வது என்பதை பார்ப்போம். நீங்கள் கிட்னி நோயாளி என்றால் உங்கள் பரிந்துரையில் நீங்கள் ஒரு மாத்திரை இருப்பதை கண்டுபிடிக்க வேண்டும். அதற்கான பெயர் சோடா பை கார்போனேட். இது உங்கள் இரத்தத்தை நியூட்ரலைஸ் செய்யும் பேக்கிங் சோடா தான். நீங்க சோடியம் பைகார்பனேட் மாத்திரைகளை பெற முடியாவிட்டால் நீங்கள் 1 அங்குல அளவுள்ள பேக்கிங் சோடாவையும் பயன்படுத்தலாம். ஆனால் நீங்கள் சோடியம் பை கார்பனேட் மாத்திரைகளை எடுத்துக்கொள்ள வசதியாக இருந்தால் நீங்கள் சோடியம் பை கார்பனேட் மாத்திரைகளை மட்டுமே எடுத்துக்கொள்ளுங்கள். பல நோயாளிகள் நான் சோடியம் பை கார்பனேட் என்பது ஒரு வகை சோடா என்பதால் இதையும் எடுத்துக்கொள்ளலாம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இதில் சோடியம் பை கார்பனேட் அதாவது சோடா இருக்கிறது. ஆனால் அதோடு சிட்ரிக் ஆசிட் கூட உள்ளது. சிட்ரிக் ஆசிட் உங்கள் கிட்னிக்கு மேலும் வேலை செய்யலாம். அதனால் பேக்கிங் சோடாவின் இதுவே நன்மை. உங்கள் இரத்தத்தில் ஆசிட் அளவு அதிகரிக்கிறதா அல்லது மெட்டாபாலிக் ஆசிடோசிஸ் தொடங்கி இருக்கிறதா என்றால் பேக்கிங் சோடா அதை நியூட்ரலைஸ் செய்ய உதவுகிறது. இதோடு உங்கள் இரத்த அழுத்தத்தையும் நிர்வகிக்க வேண்டும், சர்க்கரையையும் நிர்வகிக்க வேண்டும். மேலும் உங்கள் கிரேட்டினும் இரத்த யூரியமும் அதிகரிக்காத வகையில் உணவு எடுத்துக்கொள்ள வேண்டும். இதற்கு பிறகு எவ்வளவு சவர் பழங்கள் உள்ளன, அவற்றில் எங்கள் மாம்பழம், எவ்வளவு ஊறுகாய்கள், எலுமிச்சை ஆகியவற்றில் என்ன இருக்கிறது என்றால் இதில் ஆசிட் அளவு உள்ளது, அதில் ஆசிட்டிக் ஆசிட் உள்ளது. நீங்கள் இதையும் எடுத்துக்கொண்டால் உங்கள் அளவுகள் கூடலாம். அதனால நீங்கள் எந்த ஒரு வகையான சவர் உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதை நினைவில் வையுங்கள். உங்கள் உணவினை சமநிலையில் இருக்க வைத்திருக்க வேண்டும். இதனால் உங்கள் கிட்னியின் செயல்பாடு மீண்டும் தொடங்கும். எனவே பேக்கிங் சோடாவின் என்னென்ன நன்மைகள் இருக்கலாம் என்பதை நீங்கள் புரிந்திருப்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். 1 கிட்னி நோயாளிக்கு இன்று வீடியோவில் இதுவே போதுமானது. அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். அப்போது வரை நன்றி.